Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 10th Tamil original model question paper part 2 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான வினாத்தாள் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்துருப்பீங்க. இது வந்து original model question paper 2. இதில் கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் வர சான்சஸ் இருக்குது. 1 மார்க்கில் ஆன்சர் மார்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி 1 மார்க்குக்கும் வீடியோ விட்டுருக்கோம் வித் ஆன்சரோட, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறோம், நீங்கள் அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 2 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா வசன கவிதை இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அதுக்கப்புறம் விடைகளுக்கேற்ற வினாக்கள் அமைக்க, சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாக மபொசி இலக்கிய அறிவு பெற்றார், அந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். குறிப்பு வரைக அவயம், மண்ணுஞ் சிலம்பே மணிமே கலை வடிவே, இந்த கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட். தாவரங்களின் இளம் பயிர் வகைகளை குறிக்கும் சொற்கள் 4 எழுதுக. முயற்சி என தொடங்கும் திருக்குறள். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸு பகுபத உறுப்பிலக்கணம், கலைச்சொல் அறிவோம், அதெல்லாம் அந்த 1 மார்க்ஸ்லேயே வரும். அதில் அதையும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது, இதுவும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சாய்ஸஸே இல்லாமல் எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கம்பராமாயணமும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலேறு சூட்டுவன யாவை? Thank you, all the best.